கிளிநொச்சி நெலும்பியசவில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் ஒரு மாவட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற அறுபது மாணவர்கள் வீதம் தெரிவு செய்யப்பட்டு புலமை பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன. இதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் இருநூற்று எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் கடத்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, க இளங்குமரன், மா ஜெகதீஸ்வரன், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்க உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக அமைச்சர்மார்களுக்கு வெளிநாடுகளில் இருக்கின்ற, சிங்கப்பூரில் இருக்கின்ற வைத்தியசாலைகளில் சென்று மருத்துவம் பெறுவதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் இதிலிருந்து பெற்றுக் கொடுக்கப்பட்டது. இருந்த சுகாதார அமைச்சர்களும் கூட எமது நாட்டில் மருத்துவம் பெறவில்லை, அவர்களும் கூட வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதற்கும் பாவிக்கப்பட்டது வேறு எதுவுமல்ல, இந்த ஜனாதிபதி நிதியமாக. அது மாத்திரமல்ல, முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய குடும்பத்தார் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய மனைவிமார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இதற்காகத்தான் இந்த நிதியம் முற்றுமுழுதாக பயன்படுத்தப்பட்டது. நீங்கள் எல்லோருமே சேர்ந்து அந்த தலைவிதியை மாற்றி அமைத்து மேட்டு குடிகளாக, பிரபுக்களாக, நிலச்சுவாந்தர்களாக இருந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு கீழே இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கொள்ளையடித்திருப்பது வேறு யாருடைய மக்களுடைய பணம். அப்ப அந்த மக்களுடைய பணத்தை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது எங்களுடைய அரசாங்கத்தின் கொள்கை.